கண்களை மூடுவோம். நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உம்முடைய வழி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். யோவான் 19ஆம் அதிகாரம் 28 30 நானே வாசிக்கிறேன். John chapter 19 verse 28 29. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். 30வது வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். முடிந்தது, நிறைய முடிந்தது இருக்கும். வெற்றி பெற்றுட்டேன், அப்பா சக்சஸ் ஆயிட்டு, அப்பா முடிஞ்சு போச்சு, இனிமேல்லாம் நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. இது ஒரு வெற்றி முழக்கம், முடிஞ்சு போச்சு. என்ன ஒரு துக்கம். ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா துக்கத்தோட சொல்றது ஒரு காரியம் என்ன சொல்லுவோம்? ஐயோ முடிஞ்சு போச்சு அப்படின்னு. இன்னொன்று என்ன சொல்லுவோம்? முடிஞ்சு போயிட்டானா அவ்வளோதான், கதை முடிஞ்சு. பரியாசத்தோட நக்கலா நம்ம சொல்லுகிற ஒரு காரியம். இப்படி பல விதங்கள்ல நம்ம முடிந்ததை சொல்லுவோம். ஏன்னா நம்முடைய பேச்சில் மாற்றம் இருக்கும், ஆனா முடிந்ததை ஒவ்வொரு விதமா சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இப்போ நமக்கு தெரிஞ்சிடும், இங்க இப்போ ஒன்றும் நடக்க போறது கிடையாது, பேசுறது கேட்டு வேஸ்ட் அப்படின்னு சொல்லி யாரோ எதிர்த்தரப்புனர் அவனை ரொம்ப போர் அடிக்க மாதிரி பேச ஆரம்பிச்சேன்னா முடிஞ்சிட்டா அன்னைக்கு இவன் முடிக்க மாட்டான் போல் இருக்கேன்ட்டு அப்படியே மொபைலை நோண்ட ஆரம்பிச்சிடும். ஆக பல விதங்களும் இருக்கு. ஆனா இயேசு கிறிஸ்து சொன்ன முடிவுக்கு வித்தியாசம் இருக்கு. அவர் முடிந்ததென்று முழங்கினார். அவர் வெற்றி களிப்போடு சொன்னார், நான் முடிச்சிட்டேன். என்ன முடிச்சிட்டார் அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். யோவான் 4ஆம் அதிகாரம் 34வது வசனம், John chapter 4 verse 34. அவர் ஏதோ ஒண்ணு முடிச்சாரு, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை நாமளும் செய்யணும். John chapter 4 verse 34 நானே வாசிக்கிறேன் உங்களுக்காக. இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பது என்னுடைய போஜனமா இருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு? ஆண்டவர் பிதாவானவர் என்னை இந்த உலகத்துக்கு அனுப்பி இருக்கிறாரு, அதை நான் முடிக்கணும், அதுதான் என்னுடைய சாப்பாடு.
இயேசு கிறிஸ்து சொல்றார். சரி, என்னதான் அவர் செய்ய சொல்லி அனுப்புனாரு? 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4வது வசனம், 1 Timothy chapter 2 verse 4 நானே வாசிக்கிறேன். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். அவர் ஒரு சித்தத்தோட என்னை அனுப்பி இருக்கிறாரு. அவர் எதற்காக சித்தமா இருக்கிறாரு? இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும். அந்த சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நாங்க வந்திருக்கிறேன், அதுதான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீசர்களிடத்துல சிலுவையில அறையப்படுவதற்கு முன்பே சொன்னார். அதை சிலுவையில சொல்லி காண்பித்தார். நான் முடித்துட்டேன், பூரணமா முடித்துட்டேன். மறுபடியும் யோவான் 4ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். எல்லாரும் யோவான் 4ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். அது ஒரு முக்கியமான சம்பவம் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதற்கு முன்பதாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆஸ்வால்ட் ஜே ஸ்மித் 62 வருஷத்துக்கு முன்பாக எழுதின ஒரு சத்தியம், ஒரு வேத புத்தகத்தை நான் வாசித்தேன். அவர் என்ன மொழியில சொல்லியிருக்கிறோ அப்படியே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து நம்மிடம் சொன்ன அந்த ஒரே ஒரு, அதாவது சுவிசேஷ வேலையை மட்டும் நாம் செய்யாமல் மற்ற எல்லா வேலையையும் செய்து கொண்டு இருக்கிறோம். கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், வேதாகம கல்லூரிகள், மருத்துவமனைகள், அநாதை விடுதிகள் ஆகியவைகளை கட்டும்படி நமக்கு அவர் கட்டளை கொடுக்கவில்லை. ஆனாலும் அவைகளை நிறுவி இருக்கிறோம். ஆலயம் கட்டவும், ஓய்வு நாள் பள்ளிகள் நடத்தவும், வாலிபர் இயக்கங்களை நடத்தவும் அவர் ஒருபோதும் நமக்கு சொல்லவில்லை. நாம் இவைகளை எல்லாம் செய்ய வேண்டாம் என்றும் சொல்கிறதில்லை. இவைகள் தேவைதான் என்றாலும் அவர் நம்மிடம் கூறின அந்த ஒரே ஒரு முக்கியமான காரியமான சுவிசேஷத்தை நாம் செய்யாமல் விட்டுவிட்டோமே. 62 வருஷத்துக்கு முன்னால எழுத அவ்வளவு தீர்க்கமாக அந்த மனிதன் எழுதியிருக்கிறார். படித்த போது அரண்டு போனேன். எவ்வளவு பெரிய அவருக்கு ஒரு விஷன் இருந்துச்சு. ஆண்டவற்றிலிருந்து தெளிவாய் பெற்றிருக்கிறார். நாம் முடிக்க வேண்டிய ஒரு காரியம் நமக்கு இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம்? அது செய்யணும். ஆனா இதை தான் முக்கியத்துவப்படுத்திட்டு இருக்கோம். ஆண்டவரை குறித்து பிறருக்கு சொல்வதற்கு நாம் எவ்வளவு முயற்சி பண்ணியிருக்கோம். எத்தனை முறை இந்த வார்த்தையை கேட்டிருக்கிறோம், என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோம் ஆண்டவருக்காக. கொஞ்சம் நம்ம வேகமா பார்க்க போறோம். யோவான் 4ஆம் அதிகாரத்தை அப்படியே எடுத்துக்கொள்வோம். இந்த ஒரு பகுதியை தான் நம்ம தியானிக்க போகிறோம். அவர் என்ன செஞ்சார்? யோவான் 4ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யூதேயாவை விட்டு மறுபடியும் கலிலேயாவுக்கு போனார். யூதேயாவை விட்டு மறுபடியும் கலிலேயாவுக்கு இயேசு கிறிஸ்து இப்ப போகணும். அதுதான் எழுதப்பட்டிருக்கு. 6வது வசனத்துல இயேசு கிறிஸ்து ரொம்ப டயர்டா இருந்தார்.
4வது வசனத்துல அவர் சமாரியா நாட்டின் வழியாய் போக வேண்டியதா இருந்தபடியால். இந்த வசனம் எல்லாம் நீங்க அப்புறம் உட்கார்ந்து கோர்வையா சேர்த்துக் கொள்ளுங்க. பொதுவா யூதர்கள் யூதேயாவில இருந்து கலிலேயாவுக்கு போகணும்னா இந்த இடையில ஒரு வழி இருக்குது, அது சமாரியா. இந்த பட்டணம் வழியா போகவே மாட்டான். ஏன்னா இங்க எல்லாரும் அவனோட குறைஞ்ச ஜாதிக்காரங்க, அவங்களுக்கு கீழே ஆனவர்கள். அவங்களோட போறதுக்கு அவங்க விருப்பப்பட மாட்டாங்க, அவங்களோட பேசுறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. சமாரியா வழியா போனா கலிலேயாவுக்கு ஈஸியா போயிடலாம். ஆனா போக மாட்டாங்க. என்ன பண்ணிடுவாங்க? சுத்தி போவாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? சமாரியா வழியா போனார். அங்க எனக்கு ஒரு வேலை இருக்குது, சமாரியா வழியாவுக்கு போறார். இதுதான் அங்க சொல்லப்பட்டு இருக்கிறது. ஏன்னா வசனம் 9ல அழகா சொல்லப்பட்டிருக்கும். அந்த ஸ்திரியே சொல்லுவாங்க, யூதர்கள் சமாரியருடனே சம்பந்தம் கலவாதவர்கள் ஆனபடியினால் சமாரிய ஸ்திரீ அவரை நோக்கி, நீர் யூதனா இருக்க சமாரிய ஸ்திரீயாகிய என்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம்? யூதர்கள் சமாரிய ஸ்திரீயோட பேச மாட்டாங்க. அப்ப நீர் ஏன்ட எப்படி பேசுறீரு அப்படின்னு. ஏன்னா அதை தான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். அப்போ என்ன நடந்துச்சு அவரை குறித்து நிறைய சம்பவங்கள் இருக்கு. அவர் என்ன சொல்றாரு? நான் உனக்கு ஒரு ஜீவ தண்ணீரை தரப்போறேன். இங்க தண்ணி பிரச்சனையே நிறைய இருக்கு, அதை முதல்ல தீர்த்து வையுமியா. நீர் ஜீவ தண்ணீர் தரப்போறீரா? அப்ப நான் அந்த தண்ணீரே யூஸ் பண்ணிக்கிட்டு தான் வீட்டுல இருந்து கிணத்துக்கு வர வேண்டிய அவசியமே இருக்காது. நான் அப்ப இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் அந்த தண்ணீரை குறித்து சொல்லலை அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சரி, அப்ப அந்த தண்ணீரை நான் பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்? நான் கொடுக்கிற தண்ணீர் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், உன்னுடைய லைஃபை மாத்தும், சந்தோஷமா இருக்கும். ஓகே ஓகே, அப்போ எனக்கு அந்த தண்ணியை கொடுத்துருங்க. எல்லாரும் கேட்கணும், இது எல்லாருக்குமான செய்தி, இது ஒரு முக்கியமான பகுதி. ஆனா அவர் என்ன சொல்றாரு? உன் ஹஸ்பண்டை கூட்டு வாங்க. இல்ல இல்ல, 5 பேர் இருந்தாங்க, இப்ப இருக்கிறவன் என்னுடையவன் கிடையாது. ரைட், கரெக்டா சொன்னேன். உனக்கு எனக்கு இப்போ அவங்க 5 பேரும் சொல்லல, எனக்கு இப்போ இருக்கிறது புருஷன் கிடையாது, அதனால எனக்கு கணவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? உனக்கு 5 பேர் இருந்தாங்க, இப்ப இருக்கிறவன் கணவன் கிடையாது. அதை சரியாய் சொன்னோன்னு இந்த அம்மாவுக்கு பெரிய இது, ஆஹா இவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியா, உடனே போயிட்டாங்க. அந்த ஒண்ணுதான் அவங்கள பெருசா மாற்றிருச்சு. உடனே போனாங்க. என்ன பண்ணுனாங்க? 4ஆம் அதிகாரம் 29-30, நான் செய்த எல்லாவற்றையும் ஊருக்குள்ள போய், 28ல கடைசி பகுதியில ஊருக்குள்ள போய் ஜனங்களை நோக்கி நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்து தானோ என்றால். அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்துல வந்தார்கள். ஒரே ஒரு மனுஷிக்கு தான் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னாரு. அவங்க எல்லாம் புறப்பட்டு எங்க வந்துட்டாங்க? இயேசுகிட்ட வந்துட்டாங்க. இயேசுவுக்கு வந்ததுக்கு அப்புறம் 4:39 4:39 நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்ற செய்தி சொன்ன அந்த ஸ்திரீயுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியர் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவரானார்கள். ஊரே ரட்சிக்கப்பட்டுச்சு. ஆண்டவர் இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தொட்டதுக்கு அப்புறம் ஊரு ரட்சிக்கப்பட்டுச்சா? அடுத்தது வந்துருவோம் 4:40க்கு அடுத்த வசனத்துல, சமாரியர் அவரிடத்தில் வந்து தங்களிடத்தில் தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். 2 நாள் தங்கினார். கொஞ்ச நேரமா பேசினாரு. ஒரு ஸ்திரீ தொடப்பட்டா, அப்புறம் ஊரே தொடப்பட்டுட்டு இப்ப 2 நாள் மீட்டிங். எவ்வளவு பெரிய ஊழியத்தை தேவன் செய்தார். இதனோட வசனத்தின் கடைசி பகுதியில தான் ஆண்டவர் சொல்றாரு, என் பிதாவின் சித்தத்தை நான் முடிப்பதற்கு தான் வந்திருக்கிறேன். நம்மள எத்தனை பேர் இப்படி செஞ்சிருக்கிறோம்? john 5:5 வாசிக்க வேண்டாம். இயேசு கிறிஸ்து தேடி சென்றார். Mark chapter 5 verse 1 to 20. அவர் விடுதலை கொடுத்து சுவிசேஷத்தை அறிவித்தார். அவருடைய ஒரே நோக்கம், இந்த உலகத்துல நான் எதற்காக அனுப்பப்பட்டேன், எல்லாரையும் தேவனண்ட கொண்டு வரணும், எல்லாரையும் தேவனுடைய மக்களா மாற்றணும், இதுதான் என்னுடைய ஒரே நோக்கம். அதை நான் செய்யணும், ஒழுங்கா செய்யணும். அதற்காக அவர் கஷ்டப்பட்டார். அவருக்கு சாப்பிட நேரம் இல்லாத இருந்த போதும் கூட அவர் என்ன பண்ணார்? ஆண்டவரை குறித்து ஆண்டவருடைய வேலைகளை செய்து கொண்டிருந்தார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கிறோம்? எவ்வளவு வருஷம் இருக்கோம்? இந்த இயேசு கிறிஸ்துவை போல ஒருவேளை நம்ம நினைக்கலாம், ஊழியத்தை செய்வது பொதுவாக கொடுக்கப்பட்ட ஒரு நபருக்கு அது முழு நேரக்காரர்கள் தான் செய்ய முடியும். அப்படி அல்ல. ஆண்டவர் எங்கேயுமே வரையறுக்கல, எங்கேயுமே அப்படிப்பட்ட ஒரு ரூல்ஸ் ஆண்டவர் போட்டு வைக்கல. ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு செல்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவர் ஒண்ணு முடிச்சிட்டு போயிருக்காரு, இன்னொன்னு நம்ம முடிக்கணும். இதே ஆஸ்வால்ட் ஜே ஸ்மித் சொன்ன அதே வார்த்தையை உங்களுக்கு நான் ஆங்கிலத்திலையும் இருக்குது, தமிழ்ல அதே கூட சொல்லுகிறேன். ஆஸ்வால்ட் ஸ்மித் என்ன சொன்னார்னா, Oh my friends, we are loaded with countless church activities, while the real work of church, that the evangelizing and winning the lost, is almost entirely neglected. We talk of the second coming of the world as never heard of the first. Why should anyone hear the gospel twice before everyone hear it once? அநேக சர்ச் ஆக்டிவிட்டிஸ்லயே நம்ம நிறைஞ்சிருக்கிறோம். ஆனா ஆஸ்வால்ட் ஜே ஸ்மித் சொல்லியிருக்காரு, நீங்க எல்லாரும் இதுலயே இருக்கீங்க, இன்னும் அறியப்படாத எத்தனையோ மக்கள் இருக்காங்களே, அங்க யார் போய் செல்வா? அங்க யார் போய் ஆண்டோட சித்தத்தை செய்து முடிப்பான்? ரெண்டாவது வருகை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். முதல் வருகை இன்னும் ஒரு கூட்டம் கேட்காம இருக்குது, அவங்களுக்கு யாரு சொல்லுவான்?
ரெண்டு தடவை சுவிசேஷத்தை கேட்கறதுக்கு நமக்கு தகுதியே கிடையாது. ஆனா அங்க ஒரு தடவை கேட்காம இருக்கானே, அவங்களுக்கு சொல்றதுக்கு யார் போவா? நல்லா ஆங்கிலம் தெரியும், நல்லா ஹிந்தி தெரியும், நல்லா தமிழ் தெரியும். நம்ம எத்தனை பேருக்கு ஆண்டவரை பத்தி சொல்லி கொடுத்துருக்கோம்? ஆண்டவருடைய கிரியை நம்ம செய்துட்டு இருக்கோமா? அவர் முடிச்சுட்டு போயிட்டார், கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஆண்டவர் நம்ம முடிக்கலைன்னா என்ன சொல்லுவார் தெரியுமா? ஒரு ஊழியக்காரன் நான் எங்க இருக்கேனோ அங்கேயும் அவன் என் கூட இருப்பான். ஆனா அதே வேளையில நம்ம முடிக்காவிட்டால் அவர் கூட நம்ம இருக்க முடியாது. யோவான் 12ஆம் அதிகாரம் 26வது வசனம், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவன் ஆனால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். இந்த உலகத்துல நாம நினைக்கிறோம் எல்லாமே கிடைச்சிடும். இது இயற்கை. உங்களுக்கு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பா நீங்க உயர்ந்ததா இருப்பீங்க. அதுக்கு ஸ்பெஷலெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. தம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் என்றைக்குமே உயர்த்தி வைப்பார். கொஞ்சம் லேட் ஆகும். ஒருத்தருக்கு முன்னால கிடைக்கும், ஒருத்தருக்கு பின்னால கிடைக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். இதுதான். நீங்க முன்னால வீடு வாங்குவீங்க, நான் 10 வருஷம் கழிச்சு வீடு வாங்க போறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். யாரையுமே ஆண்டவர் பாகுபாடு இல்லாமல் அழகாக ஆசீர்வதிக்கிற தேவன். ஆனா நம்ம இதற்கு பின்னாலதான் போயிட்டு இருக்கோம். இதுதான் ரொம்ப வருத்தமான காரியம். ஆண்டவருடைய சித்தத்தை இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம், நான் முடிப்பேன், நான் செய்வேன்னு எடுப்போம். சர்ச் ஆக்டிவிட்டிஸ்ல இருக்கிறது நல்லதுதான். ஆனா அதை காட்டிலும் எத்தனையோ மக்கள் அழிந்து கொண்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நம்ம சொல்ல முடியுமா? ஒரு சின்ன ஊழியங்களை தான் ஆரம்பிச்சோம். நான் ஒருவனா ஆரம்பிச்சேன். எனக்கு நல்லா தமிழ் தெரியும். நான் தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்தவன், நல்லா தமிழ் தெரியும். என்னுடைய தமிழ் எழுத்துல இங்க இல்லை யாரும் எழுதிக்கிட முடியாது, அவ்வளோ அழகா இருக்கும். என்னுடைய ஆங்கில எழுத்து போல நீங்க எழுதிட முடியாது, அவ்வளோ அழகா இருக்கும். பெருமைக்காக சொல்லலை, ஆண்டவர் கொடுத்த கிருபை. ஆனா என்னுடைய சிறு வயதுல இருந்து ஒரு ஆசை, ஆண்டவரே இதெல்லாம் தாண்டி நான் உமக்காக அறியாத பாசை பத்தியில போய் பேசணும் ஆண்டவரே. அப்பதான் நான் மும்பை வர வேண்டிய சூழ்நிலை. நான் எனக்கு இங்க வரும்போது ஒண்ணுமே புரியலை. இங்க ஹிந்தி படிச்சிடலான்னு ஈஸியா நினைச்சேன். அப்பதான் தெரிஞ்சு, அட பாவிகளா, 4 ப 4 த 4 சார்னு எழுதி வச்சிருக்கானே, புரிய மாட்டிக்க. இந்த க கக்கு வித்தியாசமே புரிய மாட்டிக்க. எனக்கு ஹிந்தி சொல்லி கொடுத்த மராட்டிக்காரன் அவன் டென்ஷனாகி எந்திரிச்சே போயிட்டான். ஓ ஓ அப்படின்னு கத்தி கத்தி அவன் சொல்லி பார்த்தான். எனக்கு சொல்லே தெரியல. எனக்கு ஒன்னே ஒன்று தான் தெரிஞ்சிச்சு, க அப்படின்றவன். அவன் எந்திரிச்சே போயிட்டான், உனக்கு சொல்லி கொடுக்க முடியாது. உட்காந்து கஷ்டப்பட்டு படித்தேன். ஆனால் எனக்கு ஒரு தாகம் இருந்துச்சு, நான் தமிழில் சொல்லக்கூடாது, எத்தனையோ மக்கள் இருக்காங்க, அறியப்படாத இங்கே மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு போய் ஆண்டவரை குறித்து இங்குள்ள பாஷையில நான் சொல்லணும். கஷ்டப்பட்டு படித்தோம். ஹிந்தியில் பாட்டு பாடிடுவேன், ஹிந்தியில் மெசேஜ் கொடுத்துருவேன். அறியப்படாத இடத்துக்கு போகிறவர் ஆலயத்துக்கும் இல்லை. இதெல்லாம் எங்களுக்கு வந்த எக்ஸ்ட்ரா. ஆனால் அறியப்படாத இடங்களுக்கு போனதுனால ஒரு இடத்துல ஆலயம் இல்லாத பகுதிகளில் கிட்டத்தட்ட 12 வருஷமா ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஹிந்தி மக்கள் மத்தியில, சிறு பிள்ளைகள் மத்தியில, பெரியோர் மத்தியில.
அதுக்கப்புறம் நாங்க அப்படியே ஆரம்பிச்சதான் குஷ்டரோகி மத்தியில ஒரு ஊழியத்தை ஆரம்பிச்சோம். 12 வருஷத்துக்கு மேல அங்க மத்தியில ஊழியம் பண்ணணும். அவர்களை சுவிசேஷர்களாய் மாற்றணும். அவர்கள் பிச்சை எடுப்பாங்க. பிச்சை எடுக்கும்போது கையில ஒரு ட்ராக்ஸ் வச்சு வண்டியில போற வரவங்களும் கொடுத்தாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்புறம் நாங்க ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் இங்க இருந்து பன்வேல் வரைக்கும் நாங்க எல்லா ஸ்டேஷன்ல இருந்தும் ட்ராக்ஸ் கொடுத்துருக்கோம். அது மூலமா நிறைய தொடப்பட்டவங்களை எங்கெல்லாம் சர்ச்சஸ்ல நடத்த முடியுமோ நடத்தியிருக்கோம். மெயின் லைன்லலாம் நிறைய அப்படி பண்ணியிருக்கோம். நம்மளால முடியாது என்று சொல்லக்கூடிய எதுவுமே கிடையாது. ஆண்டவருக்காக நம்ம என்ன சொல்லுவோம், தள்ளப்பட்டோர் மத்தியில தேவன் போனார். நீங்க நினைக்கலாம், என்னைய தேடி யார் வருவாங்க? ஆண்டவருடைய சித்தத்தை செய்யறதற்கு நீங்கள் தான் போகணும். சமாரியா வழியா போக வேண்டிய அவசியமே கிடையாது. இயேசு கிறிஸ்து சமாரியா வழியா போனார். நீங்க தான் ஆத்துமாக்களை தேடி போகணும். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், நான் நல்லா இருக்கேன், இப்போது என்னுடைய வாழ்க்கை போது செட்டில் ஆனதுக்கு அப்புறம் நான் ஆண்டவரை குறித்து சொல்லுவேன்னு நினைக்கிறேன். அது எதுவுமே முடியாத காரியம். இன்னும் ஒரு சம்பவம் நான் சொல்லுவேன். நான் நினைக்கிறேன், என்னால் எதுவுமே முடியலை, நான் வீட்டிலே இருக்கேன், ஒரு சின்ன பிள்ளையா இருக்கேன் அப்படிங்கிறது மாத்திரமில்ல, என்னால் எதுவுமே முடியாது. கிறிஸ்டினால் தேசாய் அப்படிங்கிற ஒரு இருட்ட அரசி ஒரு புஸ்தகம் இருக்குது, முடிஞ்சா நீங்க வாசிங்க. அதில் ஒரு கடைசி பகுதியில் இப்படி இருக்கும். அந்த அம்மாவுக்கு, அந்த வாலிப பெண்ணுக்கு கண்ணு தெரியாம போயிடும். கண்ணு தெரியாம போனோன்னு அவங்க ஆண்டவர் குறித்து ஏற்று ஏற்று வர்றதுக்கு கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, இந்த ஆண்டவரை நான் அறிவிக்கணுமே, என்ன செய்ய, போராடிக்கிட்டு இருந்தாங்க. கண்ணு தெரியாம போன அந்த வாலிப பெண்ணுக்கு எப்படி இருக்கும், எவ்வளவு பெரிய விஷயம் இருந்திருக்கும், நான் எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் ட்ரெஸ் பண்ணணும், எப்படிலாம் வாழணும் அப்படின்லாம் இருந்திருக்கும். ஆனா நிலைமை மாறி போச்சு. ஆனா அவங்களுக்கு ஒரே ஒரு எண்ணம் மாத்திரம்தான் இருந்துச்சு, நான் ஆண்டவரை குறித்து சொல்லணும். வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கண்ணு தெரியாம இருக்கும், தன்னுடைய பக்கத்து உதவியாளர், நல்ல பணக்கார குடும்பத்தை சேர்ந்த அந்த பெண்மணிக்கு கண் திரும்ப வரும் என்கிற சூழ்நிலையே இல்லாத காரணத்தினால பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட சொல்லுவாங்க, தான் படிச்ச வசனத்தை சொல்லி ஒரு சின்ன பேப்பர்ல எழுதி வைப்பாங்க. எழுதி தன்னோட வீட்டில் இருக்கிற ஒரு பூனைக்கு, அந்த பூனை இவங்க வளர்க்கிற பூனை, அந்த பூனையை கூப்பிட்டு விடுவாங்க. அது களத்துல இந்த வசனத்தை கட்டி விடுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, இந்த பக்கத்து வீட்டுக்கு போ, பேரை சொல்லி சொல்லுவாங்க, இந்த வீட்டுக்கு போ அப்படிமா பக்கத்துல உள்ளவங்களுக்கு. அந்த பூனை அந்த பக்கத்து வீட்டுல போகும், சுத்திக்கிட்டே இருக்கும் அந்த வீட்டுக்குள்ள. அப்புறம் பார்ப்பாங்க, என்னடா அந்த பூனை வந்திருக்கு, களத்துல ஏதோ தொங்குதே அப்படின்னு அந்த களத்துல உள்ள இதை பிரிச்சு படிப்பாங்க. அதுல ஒரு வசனம் இருக்கும். அப்படியே பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாருக்குமே சுவிசேஷத்தை அறிவித்தாங்க, ஆண்டவருக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. யாரு? என்னையால முடியாது, என்னையால இந்த சூழ்நிலை யாருக்குமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்த அந்த அம்மா எவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சிருக்காங்க. நீங்களும் நானும் ஆண்டவருடைய கிரியை செய்து முடிக்கணும்னா ஆண்டவர் எவ்வளவு அழகா நமக்கு கை கால்களை கொடுத்திருக்கிறாரு, நல்ல வேலைகளை கொடுத்திருக்கிறாரு, நல்ல சூழ்நிலைகளை கொடுத்திருக்கிறாரு.
நம்ம அநேக நேரம் உள்ளே இருக்கிறவங்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். வெளியில ஒரு கூட்டம் உங்களுக்காகவும் எனக்காகவும் ரெடியா இருந்துகிட்டே இருக்காங்க. நான் ஒரு இடத்துல சொன்னேனே, ஆலயத்தை இல்லாத இடத்துல போய் ஆரம்பிச்சோம். 40 அவங்க சொன்ன ஒரு காரியம், 40 வருஷமா அந்த பகுதியில இருக்கேன், ஒருத்தர் கூட அந்த இயேசுவை எங்களுக்கு சொல்லலையே அப்படின்னா. நான் உடஞ்சி போனேன். நிறைய நேரம் வெளியில போகும்போது தான் அந்த பாரம் உங்களுக்கு கொடுக்கப்படும். உள்ள இருக்கிற வரைக்கும் நம்ம மூழ்கிட்டே இருப்போம். வெளியில இருந்ததுனால இன்னைக்கு பல ஊழியங்களை செய்ய ஆண்டவர் உதவி செஞ்சிருக்காரு. ஆனா ஒன்னே ஒண்ணு என்னன்னா, நாம யாருக்கு சொல்லுகிறோம் அதுதான் முக்கியம். ஆண்டவருடைய கிரியை செய்து முடிப்பதற்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்யலாமா? நாங்க என்னெல்லாம் பண்ணுதுன்னு சொல்றது உங்களுக்கு அதை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். இதே மாதிரி குஷ்டரோகி மத்தியில பண்ணுதோம். இந்த ஆலயம் இல்லாத இடத்துக்கு நாங்க சர்வீஸை தியாகம் பண்ணுவோம். முடிஞ்சா அட்டன் பண்ணிட்டு போவோம். ஆலயத்தை விட்டு வர சொல்லலை உங்களை, அட்டன் பண்ணிட்டு போய் அறியப்படாத இடங்களுக்கு போங்களேன். எத்தனை இடங்கள் இருக்கு. அப்படி ஆலயத்தை சில நேரம் முடிச்சுட்டு போவோம். இல்லாத பட்சத்துல அதையும் தியாகம் பண்ணி அங்க ஒரு ஆலயம் உருவாக்க வேண்டுமேன்ட்டு ஓடி இருக்கோம். ஆலயத்தை இல்லாத இடத்துல பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தெரு ஓரங்களில் ஸ்டேஷன்ஸ் எல்லாம் tracts கொடுப்போம். சிறு பிள்ளைகள் மத்தியில் நடத்துகிறோம், வாலிபர் மத்தியில் நடத்துகிறோம். தனிமை யார் இவங்கெல்லாம் ஆலயத்துக்கு போக வைக்க வசதி இல்லாதவர்கள், வெறுக்கப்பட்டவர்கள், தள்ளப்பட்டவர்கள். உங்களுக்கு பலவீனம் இருக்கலாம், எதுலாம் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுக்குற ஒரு பாரம் என்னன்னா, ஆண்டவருடைய சித்தத்தை நீங்களும் நானும் செய்து முடிக்கணும். இதுதான். இதை நீங்கள் மனதில் நினைச்சுங்க. உங்களால் சண்டே கிளாஸ் நீங்கள் வீட்டில் நடத்துகிற டியூஷன் நடத்துறீங்களா, அந்த பிள்ளைகளுக்கு வாரத்துக்கு ஒரு டைம் ஆண்டவரை பற்றி சொல்லலாமே. ஏதோ வாலிப பிள்ளைகளை பார்க்குறீங்களா, ஆண்டவருக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு வார்த்தையை குறித்து சொல்லலாமே. கையில் எப்போதும் கையில் கொஞ்சம் tracts வச்சுக்கிட்டு போகலாமே. பேசவே முடியலையா, சொல்றதுக்கே பயமா இருக்கா, tracts கொடுத்துட்டு ஓடியாச்சும் வந்துருங்க, பரவாயில்ல, ஆண்டவர் உங்களை நடத்துவார். கண்களை மூடுவோம். நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உம்முடைய கிரியை நாங்கள் செய்து முடிக்கணும்ப்பா. பல நேரம் மறந்து போற ஆண்டவரே, எத்தனையோ முறை கேட்டிருக்கிறோம். தேவனே, நீர் சாப்பிடுவதற்கு சமயம் இல்லாத போது கூட பிள்ளைகளோடு பேசினீர், வாலிபரோடு பேசினீர், தள்ளப்பட்ட மனிதர்களோடு பேசினீர், நோய்வாய்ப்பட்ட மனிதர்களோடு பேசினீர். அவர்களை தேவன் அண்டைக்கு கொண்டு வந்தீரே. பல நேரம் மறந்து விட்டோம் ஆண்டவரே. எங்களை இந்த நாட்களில் உற்சாகப்படுத்தினதுக்காய் நன்றி. அந்த கிரியை நான் செய்து முடிப்பேன் ஆண்டவரே. நீர் எப்படி செய்தீரோ அப்படியே நான் செய்து முடிப்பேன் ராஜா. என்னை எடுத்து பயன்படுத்தும் ராஜா. அன்பு கரத்தில் கொடுக்கிறோம் இயேசு ரட்சகர் மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.